காயப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம். உண்மை சொல்லு கண்ணா, என்ன என்ன செய்ய உத்தேசம்?
ஓடி ஓடி ஓடி.
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும் வந்து வந்து போவதென்ன? கட்டு மர பூ பூக்க ஆசைப்பட்டு ஆவதென்ன? கட்டி தர கால நானே கண்ணு கொட்டி ஆனேனே. தொட்டில் தன்ற பேச நானும் தூக்கம் கெட்டு போனேனே. இது முறையில்லை.
ஏய்.
தொடப்பக்கட்டை இருந்தா எடுத்துன்னு வந்து அடிங்க இவனை.
சோறா? என்ன சோறா? யாரும் எதையும் பேசக்கூடாதாங்க. ஏதாவது பேசுனீங்க அங்கங்க பாம்பு வச்சுக்கிறேன். நாங்க குச்சி தட்டினா மத்த பேரை மேல கிளம்பிடுவீங்க.
அவங்க ஒரு பாம்பு போட்டாங்கன்னா நீ எகிரிட்டு அப்படியே.
இவளுக்காக சப்போர்ட் பேசாதீங்க. நீங்க பேச பேச
டே, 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 வேணாடா. உன் தாலி அறுத்துரு இங்கே.
தாலி அத்துடுவேன் நானு. தாலி அத்த பையிலே ஒன்னா நம்பர் நான்.
மா, உங்களுக்கு தெரியாதுமா, இருட்டுல அவன் பொண்டாட்டி யாருன்னு தெரியாது.
வருவேன் போவேன் வருவேன். ஏய்!
அவன் பொண்டாட்டாலே அடுத்த பையன் இவன். ஒத்துக்கிறான் பாரு உண்மையை. போடா பல போடா.
அடி வாங்க புத்தி வரல உனக்கு.
எது வரல?
எப்படா ஏடி போடா அப்படி சொல்லாடியா போடா.
ஏடா நீ என்ன வாட்ச்
என்னடி ஸ்டைல் வாய்தா உனக்கு?
ஒருத்த நீ எங்கன்னா பேச விட்டா தானடா என்ன?
நீ பேசவே கூடாது இல்லையா?
நீ யார தாண்டா பேச விடுற? ஏய் வாடா புள்ள, அடிக்காத.
அப்படியே அதை பாரு.
ஆ?
அப்படியே ஒரு ரத்தத்தை
ஐயோ, இந்த குழந்தை சேஷ்டெல்லாம் நம்மளால பண்றானே. டேய் டேய், நான் சொல்ல இருக்கிற சேஷ்ட ஃபுல்லா வந்துச்சு பாரு.
தாங்க மாட்டேன். வாடா போடாலாம் சொல்லக்கூடாது. வாங்கே போங்கே அருகில் வாருங்கள்.
ஏ இந்த பாரு,
முத்தம் தரணும் உனக்கு நான். நச்சி நச்சி விடக்கூடாது.
இந்த முத்தெல்லாம் நீ கேட்காத. 7 வருஷமா 8 வருஷமா அந்த கம்பெனிங்களை பொட்ட புள்ளைங்களே நாய் முட்டாய் கடி முறைச்சு பார்த்து கிடக்குற பாரு, அதே மாதிரி பார்த்து கத்துட்டு தான் போனோம். எங்களை தொட்ட என் மகனை நீ அன்னைக்கே கெட்டடா.
உன்ன மாதிரி எத்தனையோ பேர் பார்த்தோம் நான். போ, உன்ன மாதிரி எத்தனையோ பேரை பார்த்தோம் நான். முட்டாய கடை பாக்குற மாதிரி பார்த்தங்கன்னா என் அழகு சிறார்களே
ஐயோ மூஞ்சி பாடுறா, சூனிக்கார மூஞ்சி மாதிரியே இருக்குது.
இதை பார்த்த உடனே எனக்கு தொட்டு ஒழுகுது. எனக்கு போறது எப்படி எங்கண்ணா
உனக்கு சொல்லணும் உனக்கு இருந்தா தான்றா ஓய்வுறதுக்கு. நீ ஏன் பக்குவாய் பையன்?
வயது பாதி பொண்ணு பல்லு இல்ல பக்கம் வாயினா பல்ல கொடி போய் தேடிக்கா.
எப்பா நீ வாய தர்ற எப்பா. ஐயோ தாலி இறக்க ஒரு நாளைக்கு ஒரு புடவை கேக்குதுடா கம்யூனிட்டியா. கண் தெரியாத பையன் போட்டான்டா கேயோ. அம்மா
நோட்டுமா நோட்டியா?
நீ வாங்கி பின்னாடி போட்டு போடுற.
1500 வந்து ஆளி அரைக்க 500.
ஏய், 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 ஏய்.
போட்டு அடிப்பேன் தெரிஞ்சுக்கோ.
எங்க பாயா டேய் ஸ்ப்ரிங்கே அவன் நேரம் நின்றா. டேய் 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 ஏடா என்ன தட்டுதா?
அட்டுதோ
1500 வாங்கி போயினா அன்னாடம் மஞ்சா பத்து போறதுக்கு தான்டா சரியா போகுது.
போறியா போடியா.
போடுறேன்னு சொல்லி போறியா போறியா
நாங்களாம் 4 லட்சம் யாரு அம்மா தாலி
குத்தானா அவனை போய் கேளாண்டா. என்ன என்ன கேட்டுங்கிற?
உனக்கு அறிவில்ல?
நான் சொன்னேன் 4.5 லட்சமா?
4.5 லட்சம்டியா? ஓ
ஆடடே கந்தலுக்கு போற கந்தலு அது 5 லட்சம் ஆகி 5 மாசம் ஆகுதுடா லூசே.
யாரு கந்துல 5 லட்சம் ஐயா?
ஐயோ
5 மாசம் ஆகுது.
நானா லூசா?
நீ லூசு தான். கம்பெனில யார் அட்வான்ஸ் வாங்குறாங்க, யாரு மேற்கொண்டு பணம் வாங்குறோம் தெரியாத கூமுட்டி ஆட்டம் உக்காந்து கிடக்குறான் பாருங்க.
யார் நானு?
இப்ப நானா சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த 5 லட்சம் ஆனதே உனக்கு தெரியும்.
அப்ப நான் லூசு?
இல்லைன்னா அதே 4.5 லட்சத்துல தான் நினைச்சு கிடப்பேன்.
நான் லூசா?
ஏ நீ லூஸ் தான்.
நானா லூசா?
இந்த பார், என்னை எதனா பண்ண கரண்ட்ல கை வச்சு உன் கை பிடிச்சுக்குவேன்.
ஆ
நான் போற இடத்துல நீ என்ன வரணும்?
ஐயா
நான் வரல, நீ போய்
கரண்ட் கை வேண்டிய
ஐயோ கைனப்பா
வச்சிருமே, கவலையா பட மாட்டேன்.
ஆ ஐயோ
அந்த பணம் கேட்டுன்னு வண்டி போட்டு நீ எவன் வீட்டாண்ட வருவானு நான் என்ன பண்றது?
ஏய் போடா போட்டு உரியா ஆத்துல தண்ணி போல அதை தண்ணி போட்டு மாதிரி நினைச்சுக்கிறான்.
யாரா
ஆச்சும் போச்சுவான்.
அவன் வேற கைக்கிறேன் கைக்கிறேன் கைக்கிறேன்னுக்கிறான்.
நீ கைக்கு மாட்டானு நல்லா தெரியும். ஆ
இந்த ஜென்மத்துல கைக்கலாம் மாட்டேன்.
இந்த கவின் வீடு எங்க
அதான் சொல்றேன், நீ செல்ல பொண்ணு நல்ல பொண்ணாச்சு.
ஆமா ஆமா,
ஆள் தான் வாடா போடான்ற.
மொண்டா மொண்டா மொண்டா.
பல்ல தட்டி கையில குத்து அமிச்சேன்.
எனக்கு இதை புதுக்கு தானே பல்ல வலிக்குன்னு
ஆன் பண்ணிட்டியாடா?
உள்ள வந்து போடுகால வாய் மலையாச்சு என் பல்ல ஆடுதுன்னு சொல்லு நீயா.
யாரு
ஐயோ நோ அஜினா
சொன்னியா இல்லையா?
ரெண்டாயிரம் என்ன?
சொன்னியா? எனக்கு தெரியாது. அவன் பாட்டுல நாக்க நீட்டினே இருந்தான். நான் என்ன நினைச்சேன், நல்ல பாம்பு ஏத்தி பாக்குதுன்னு சாட்டி எடுத்து வாய் மேல வச்சு போட்டேன். பல்ல ஆடுது பழகுது உனக்கு. உள்ள வந்து கேக்குறான் பொறுமை அடிக்கூடாதம்மா, பல்ல ஆடுதுமா.
போட்டா ஆட்ட
சரி விட்றா, வீந்தா உணர் பல்லு கட்டிடுறேன் நானு.
பல்லு கட்ட போறியா? பல்லு இந்த ரெண்டு ஆடுறதுக்கு வர மாட்டேன்.
யாரா என்னன்னு ஏன் சொல்ற? பணம் கொடுத்தானே அவன் அடிச்சுக்கணும் அடி ஆயிட்டும் தலை மேல.
யாரு
டேய் வானாடா, அடிக்காதடா அடிக்காதடா அடிக்காதடா.
அடிக்க டாவா அடிக்க வேண்டாம், விட்டு விடுங்கள். முத்தம் தருகின்ற உனக்கு.
டேய் வானாடா, உனக்கு ரொமான்ஸும் வரல, அடிக்கிறத மட்டும்தான்டா கத்து வச்சுக்கிறேன்.
அடிக்கிறதுக்கு வேண்டாம், சொல்லுவதை கேள்.
ஆமா.
பெண் என்று பார்க்கின்ற உன்னை
டேய் நீ என்னடா காதல் சொல்றது?
மோசமான பையன் நானு.
எங்க ஆள் வந்திருக்கிறாரு, அவர் எனக்கு காதல் சொல்ல போயிட்டா இந்த கம்பெனிலே 8 வருஷமா இருந்தா நானு.
ஏ அப்படியா?
ஆ எப்படி சொல்லுவார் தெரியுமா?
யாரு யார் யார் யாரு?
டெய்லி போன் பண்ணுவாரு. நாய் கரண்ட் கம்பத்தை பார்த்தப்ப காலை தூக்குற மாதிரி.
எதுவுமே வரலன்னு இப்பதான் ஏத்து மூடே மூடே இப்பதான் ரன்னிங் ஆகுது.
ஏச்சா போடா போல, அது கூட வாடா உன் ஜென்மத்துக்கு ஏறுது.
ரன்னிங் ஆகுது.
எட்டு போடா பேசுறேன்.
ரேஸ் ஆகுது, ரேஸ் மாதிரி.
ஐயோ எப்பா
இப்போ என்ன ஆகுது?
நீ போறியா என்னன்ற? நீ அந்த பக்கம் நீ போடா.
எங்கப்பா சொல்ற?
எங்க ஆளை கூப்பிடா, எங்க ஆள் ஒருத்தர் இருக்கிறாரு, கேட்க மாட்டேன்றாம்பா.
எந்தால
ஐயோ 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 ஐயோ. டே கொதல வாடா இங்க.
பச்சல்ல மாடு ஓட்டியாரியா? ஓ ஓ
டேய் வாடா இங்க. என்ன உன் மைக்க?
ஓ ஓவா.
ஏ போவா, நான் மாடா ஓட்டுறேன்.
ஆ
ஏண்டா உலோ உலோவா?
Hello, hello. Oh. Hello, hello. வாக்காத பெருமை
டேய்
ஆமா.
எந்த நேரமா நான் ஓட்டு கேட்டு கிடக்குற?
என்ன மக்களே, என்ன பெருமக்கள்?
வாக்காத பெருமை
டேய், அது வேற மாதிரி கேக்குது.
எப்படி ஏடா?
ஐயோ மழடா.
எப்படி ஏடா?
ஐயோ,
ஓ.
அது ஏய் மாடெல்லாம் ஓட்டாத, அதை விட்டுரு அப்படியே.
ஓ. ஆ.
அவன் சூப்பரா சொன்னான் பாரு.
என்ன என்ன சொன்ன?
அவன் என்ன சொன்னான் சொல்லு.
எங்க ஆதல வீலியே வீலியே.
இல்ல சொல்றான்.
வாக்காத பெருமை என்னவா?
டேய் வாத்தால பெருமக்களே, வாத்தால பெருமக்களே.
ஓ. வாக்காத பெருமை
அத மறுபடியும் மறுபடியும் திருப்பி திருப்பி சொல்லி பாரு. என்ன வார்த்தை அதுல?
ஏன் அதை அப்படியே விடு.
உடிச்சிடுமா? உடிச்சிடு.
என்ன
எது என்ன உடிச்சிடு.
உன் எஜமானி அம்மா கூப்பிட்டுக்கிறான்னு கேளு.
என்னம்மா?
டெய்லி எனக்கு ஃபோன் பண்ணி ஒண்ணு சொல்லுவேல்ல,
என்ன பண்ணுவா? ஆ. ஆ.
அது இந்த இடத்துல சொல்லிட்டு போ.
என்னய்யா?
ஏய் என்கிட்ட என்ன ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க?
என்னம்மா?
என்ன சொல்லுவ?
I know you பண்ணுவா? I know you. Oh.
ஐயோ
Oh.
ஓபா.
I know you.
ஐயோ
I know you.
ஐயோ ஐயோ
ஏய் அலோயமா.
I know you.
ஐயோ
ஐயோ
I know you. ஆமா. வந்து கேட்டேங்க.
தெளிவா சொல்றான்.
I know you.
ஐயோ, இத புரியாம தான்டா 8 வருஷமா அதுலயே கிடக்குறேன் நானு.
ஓ.
டேய் நீ சொன்னது இன்னொரு வாட்டி சொல்லிடுறா, அவனுக்கு கேட்கட்டும்.
ஓ. நீ போ, நீ போயிடு. நீ போயிடு.
அவனே என்ன அப்பா போயிட்டு வந்து
நீ போயிடு பண்ண.
என்னது?
என்னது?
சாவடி பாடா.
டேய்,
இன்னும் கேட்டத்து சாவடிக்க போறனா?
ஆ, நீ போயிது கொள்ளா.
அப்படி இல்லடா பாவியா, புரியலையா?
என்ன? முடியல.
அதனால
ஆ.
புதில.
நீ ஏன் உயிரோடு இருக்கிற?
ஆ, நீ செத்துடா.
தூக்கு மாட்டி செத்துரு.
நீ செத்துடா. நான்
அவன் சொல்ல மாட்டான்.
எனக்கா புரியல?
ஆ.
எனக்கா புரியல?
உனிடா புரியுதா?
எனக்கு
ஆ ஆ.
ஏய், ரெண்டு பேரும் போட போறீங்கடா பாய்ங்க. டேய், என்னடா நினைச்சுக்கிற உன் மனசுல?
முத்தண்டி மாமனுக்கு மாமன்
தர முடியாதுடா. டேய், போனால் போகட்டும் என்று பொறுமையாக காத்துக் கொண்டிருந்தேன்.
காத்துக் கொண்டிருந்தேன்.
பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு.
எல்லை உண்டு.
இனி நான் பொறுமையாக போவதில்லை. உன் முகத்தை பார்த்தாலே எனக்கு வருது வெறுப்பு.
வெறுப்பு.
உன் முகத்தை அந்த பக்கம் திருப்பு. யா வார்த்தை கேட்கல உனக்கு பிஞ்சு போயிடா செருப்பு. உன்னுடைய கோபமும் சாபமும் வீணா சிறுமியை தேடி எங்கிருந்து ஓடி
ஸ்கூலில் போய் தூங்க வேண்டியதான். ஸ்கூலில் போய் யாரும் வர மாட்டேன் கிளாஸுக்கு.
ஓடுவதற்கு வந்திருக்கின்றேன்.
ஆமாண்டா.
ஆணவம் பிடித்தவளே, சொல்வது நன்றாக கேள்.
ஏய், என்ன நடந்து
உனக்கு திருமணம் நடந்து உன் கணவனின் கரங்கள் உன் மீது பட்டால் அப்பொழுது நீ அருவியாக போக வேண்டும்.
பட்டால் ஐயா அம்மா
கொடுத்தேன் சாபம் கத்தி கடந்து உன் ஆணவம் அழிய வேண்டும்.
ஐயா ஐயா ஐயா
ஆணவம் பிடித்தவளே, என்னடி ஐயா பையா?
ஐயா, எனக்கு எதற்காக இப்படிப்பட்ட ஒரு சாபத்தை கொடுக்க வேண்டும் ஐயா?
முத்தடி முத்தம், ஒரே ஒரு முத்தம் கொடுத்தால் என்ன? உன்னை விட்டு பிரிப்ப நான் உன் ஆணவம் அழிய வேண்டும் அல்லவா?
ஐயா
அதற்காக உனக்கு சாபத்தை கொடுத்திருக்கின்ற தான்.
ஐயா, நான் வாழ வேண்டிய பறவை.
என்னடி?
அமராவதி, நல்ல முறையில் உன் அண்ணனுக்கும் என் தங்கைக்கும் திருமணம் நடந்தது.
உண்மைதாங்க.
அடுத்தது எப்படி?
உனக்கு எனக்கு தான் நாம் இருவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும்.
உண்மையாகவா?
எப்படி தெரியுமா?
எப்படி?
என்னங்க மாமன் பைய உன்னை நினைச்சி மல்லிகை மொட்டி தலையில் வச்சி அத்தனையும் மலர்ந்துடுச்சு. அடடா உன்னை பார்த்ததுமே.
சாந்தி, என்ன கொடுமையின் சாந்தி! ஓ, மணமேடையில் அழகாக காட்சியளித்தாயே சாந்தி. இன்று உனக்கும் எனக்கும் முதலிரவு. உன்னோடு நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஓடோடி வந்தேன். உன்னை இந்த கோலத்தில் நான் பார்ப்பதற்கா சாந்தி? பௌர்ணமி நிலவு போன்று காட்சியளித்ததே உன்முகம் சாந்தி.
அத்தா,
மணமேடை போடச் சொன்னேன், மங்களமில்லை. மணமகளை காண வந்தேன், குங்குமமில்லை. காதலுக்கே வாழ்ந்திருந்தேன், கற்பனை இல்லை. நான் கல்யாணம் செய்தது மட்டும் என் வசமில்லை, இது என் வசமில்லை. சாந்தி,
அத்தா,
என்ன கொடுமை இது சாந்தி! உன்னை இந்த கோலத்தில் நான் பார்க்க வேண்டும் சாந்தி. பல்லாக்கு வாங்க போனேன், ஊர்வலம் போக நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக, தனிமரமாக.
அத்தா, அத்தா,
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக நான்.
என் முகத்தை பாருங்கள் அத்தா.
பாதியிலே திரும்பி வந்தேன்.